உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நெல்லையில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் முனைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்து பேசினார் முனைவர் ஜான் பாண்டியன் அவர்கள்.
மக்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும் என்பதை தான் நம்ம பார்க்கணுமே தவிர, வேலை வாய்ப்புகள் இல்லாமல் வனாந்திர காடா இருக்கிறத நாடாக்கணும்னு சொல்லி மத்திய அரசு முயற்சிச்சது, அதை எதிர்ப்பதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
ஆளுநர் வந்து சட்டவிரோதமா செயல்படுறாரு, அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது ஆளுங்கட்சியோட ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. ஜனாதிபதி வந்து சொன்னாலும் செய்ய போறது கிடையாது, தமிழகத்தை தொடர்ந்து வஞ்சிக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
கிட்டத்தட்ட பதினோரு மெடிக்கல் கல்லூரி கொண்டு வந்தது யாரு? மத்திய அரசு தானே. அதை யாராவது திமுக அரசு வந்து அப்ரிசியேட் பண்ணிச்சா? நல்ல திட்டங்களை நீங்க அப்ரிசியேட் பண்ணவே மாட்டீங்க. ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் தெரிஞ்சுன்னா அதை கசிய விட்டு அதுதான் மோசம்னு சொல்லி மக்கள்கிட்ட தவறுகளா சித்தரிக்கப்பட்டு சொல்வது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. நல்ல திட்டங்களையும் சொல்லுங்க, செய்யாதையும் சொல்லுங்க. இதைத்தான் நாங்க தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மாநில அரசா கேட்டுக்கிறோம்.
இல்ல, கல்வி வந்து ஒரு ஒத்திசைவு பட்டியலில் இருக்கும்போதே வந்து நேற்றைய தினம் உயர்கல்வி மத்திய அரசினுடைய கல்வித்துறை அமைச்சகம் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. பல்கலைக்கழகங்களினுடைய துணைவேந்தர் நியமனங்கள்ல ஆளுநருக்கு அதிகாரம் கொஞ்சம் உச்சவரம்ப கூட்டியும் மாநில அரசினுடைய பிரதிநிதிகள் அதுல தேவையில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தையும் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அது எப்படிப்பட்ட ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநில அரசுக்கான அங்கீகாரத்தை வந்து குறைக்கிறதா எடுத்துக்கிடலாமா?
சுதந்திரம் வாங்கின காலத்திலிருந்து இதுவரைக்கும் எப்படி அது அறிவிக்கப்பட்டது உங்களுக்கு தெரிந்தன? திடீர்னு இப்ப மட்டும் ஏன் அதை முளைச்சிக்கிட்டு வராங்க எல்லாரும்? சுதந்திரம் வாங்கின காலத்திலிருந்து அந்த பண்பாடு வரமுறை கவர்னருக்கு உட்பட்டு எது எது மாநில அரசு செயல்படணும், மாநில அரசு எப்படி செயல்படணுங்கிறதுக்கு வரமுறை பண்ணி சுதந்திரம் கொடுத்ததுல இருந்து எழுதி வச்சிருக்காங்க. டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் திட்டவட்டமாக அருமையான சட்டத்தை ஏற்றிருக்கார். அதன் அடிப்படையில தான் நடந்துகிட்டு இருக்க தவிர இது வந்து ஒரு குறை சொல்ல வேண்டும் என்பதற்காகவே தமிழ்நாடு அரசு குறை சொல்வதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
இல்ல, துணைவேந்தரை தேர்ந்தெடுக்கக்கூடிய
துணை தேர்ந்தெடுக்கிறது வந்து கவர்னருக்கு ஏன் பவர் கொடுத்தா என்ன தப்பா போகுது? இதுக்கு முன்னால கொடுத்தா யார் எடுத்தா?
அதுல மாநில அரசினுடைய பிரதிநிதியும் இருக்க வேண்டுங்கிறது ஒரு
இல்ல, இதுக்கு முன்னால ஏன் கேட்கல? காங்கிரஸ் ஆட்சி கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகள் ஆட்சி ஆட்சி ஆண்டுகிறது, அப்ப ஏன் நீங்க கேட்கல? திமுக ஆட்சி எத்தனை ஆண்டுகளா நீங்க ஆண்டீங்க, அப்ப நீங்க ஏன் கேட்கல? கவர்னருக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாது, மாநில அரசுக்கு முக்கியம் அப்ப கேட்கல என்ன? இப்ப பிஜேபி ஆட்சி உட்கார்ந்த உடனே எனக்கு மாநில அரசு ஃபுல்லா பவரையும் கொடுக்கணும்னு சொல்லி அப்ப என்ன என்ன பொறுப்பு, என்ன எண்ணங்கள்? ஒருத்தர் டேமேஜ் பண்ணணுங்கிறதுக்காக மக்கள்கிட்ட விஷ பிரச்சாரத்தை கிளப்பல. நீட்டு சொன்னாங்கல்ல, நீட்டு நீட்டு நீட்டுன்னு சொன்னாங்க. இது அதோட முடிஞ்சு போச்சா? நான் அடுத்த எலெக்ஷன் ரொம்ப நீட்டை பத்தி பேசுவாங்க. நான் நீட்டு முதல் வந்த உடனே நீட்டை நிச்சயமா ஒழிப்பேன், எங்களுடைய கையெழுத்து முதலா இருக்குன்னு சொன்னேன். எங்க என்னாச்சு? எல்லா மக்களை ஏமாத்தி பிழைக்கிற கூட்டமா இருக்குது. இதை மக்கள் தான் புரிஞ்சுக்கணும்னு நான் சொல்றேன்.
உங்கள் பள்ளி
இல்ல, கல்வி வந்து கல்வி வந்து ஒத்திசைவு பட்டியலே இருக்கணுமா இல்ல மாநில அரசினுடைய அதிகாரத்துக்கு
இல்ல, மாநில அரசு அதிகாரத்தில் இருக்குன்னு சொல்லி இது வரைக்கும் சட்டத்தில் எழுதல. சட்டம் வரையறுக்கப்பட்டு எழுதினால் அதற்கு ஆதரவு கொடுக்கலாம்.
பொங்கல் பண்டிகைக்கு ஆயிரம் ரூபாய் போன வருஷம் கொடுத்தாங்க, இந்த வருஷம் கொடுக்கல. ஏற்கனவே திமுக ஆட்சி வரது போது ஐயாயிரம் கொடுப்பேன்னு சொன்னாங்க, கொடுக்கலங்கிறது அதிமுக குற்றச்சாட்டா இருக்கு.
அதிமுகவோட குற்றச்சாட்டுல மக்களுடைய குற்றச்சாட்டு இப்பதான் தேர்தல் இருபத்தி ஆறுல வந்துச்சுன்னா இப்ப அடுத்த பொங்கல்ல ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, இல்ல ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுப்பாங்க. தேர்தலை முன்னோக்கி நடத்துகின்றது அந்த ஆயிரம் ரூபாய். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்த தேர்தல் வந்து என்ன, எம்பி தேர்தலுக்கு வரும்போது ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, அதை வச்சு ஓட்டு வாங்கிட்டாங்க. இப்ப இருபத்தஞ்சுல தேர்தல் இல்ல, இப்ப இருபத்தி ஆறுல தேர்தல் வரப்போகுது. தேர்தலுக்காக ஏற்பாடு செய்யப்படுகிறதான் பொங்கல் படி. அந்த பொங்கல் படி இருபத்தஞ்சுல இல்லைங்களால கொடுக்கல, இருபத்தி ஆறுல வரும்போது கொடுப்பாங்க, கண்டிப்பா கொடுப்பாங்க. நீங்க எல்லாம் பாருங்க, மீடியா சொல்ல போறீங்க.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல தொடர்ந்து சர்ச்சைகள் பல.
அது தவறான ஒரு முன்னேறம். எல்லாருமே போராடிட்டு இருக்காங்க. யாராக இருந்தாலும் ஒரு பெண்மணியை வந்து தவறுதலாக பயன்படுத்தி அதை கண்டுபிடிக்கக்கூடிய நிலையில இருக்கும் பொழுது எல்லாரும் சேர்ந்து அதையே ஒரு குற்றச்சாட்டா குறை சொல்லி, இது அண்ணா யூனிவர்சிட்டியில இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி பாலியல் வன்முறை நடந்துச்சு நடந்துச்சுன்னா அதையே சொல்லி சொல்லி நம்ம பல்லையே நம்ம குத்தி நாத்தம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்குது, அந்த உத்துரிதமா நடவடிக்கையான்னு நம்புறோம். அதற்கு நாம் ஆதரவா இருக்கணுமே தவிர இதையே குறை சொல்வதிலேயே நோக்கமாக இருப்பது எதிர்கட்சிகளுடைய சிம்ம சொப்பனமா இருக்கு. அதையும் நான் உண்மையாக கண்டிக்கிறேன்.
பொதுக்குழு இன்னைக்கு
தமிழக அரசு செயல்பாடு நல்லா இருக்குன்றீங்க.
கூடிய சீக்கிரத்தில் என்னங்க
அண்ணா பல்கலை விவகாரத்துல தமிழக அரசு செயல்பாடு கரெக்டா இருக்குன்றீங்க.
கரெக்டா இருக்குன்னு சொல்ல முடியாது, துரிதமாக நடவடிக்கை எடுக்கணும்னு எல்லாரும் சொல்றோம். அதை தான் மக்கள் சொல்றாங்க.
வேட்புமனு ஈரோட்டுக்கு பத்தாம் தேதி தாக்கல் பண்ண போறாங்க. நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
கூடிய சீக்கிரத்தில் கூடிய சீக்கிரத்தை இப்போ செயற்குழு வச்சிருக்கேன், அப்ப முடிவு எடுக்கிறேன்.
இன்னமும் இன்னமும் பிஜேபி கூட்டணியில தான் இருக்கிறீங்களா இல்லைன்னா
இப்போதைக்கு வந்து நாங்க வந்து நடுநிலைமையில இருக்கோம், என்டி அலைன்ஸ்ல இருக்கிறேன். என்டி அலைன்ஸ் என்பது இந்தியா முழுவதும் இந்தியா அலைன்ஸ் மாதிரி என்டி அலைன்ஸ் தமிழ்நாட்டில் இருக்கு, நாங்க இருக்கோம்ல, என்டி அலைன்ஸ் தான் இருக்கும்.
தமிழ்நாட்டுல இல்லையா?
அது உங்களுக்கு என்ன சந்தேகம்? அதுல
இந்திய அலையன்ஸ் சார்பா ஆள் நிப்பாட்டினா நம்ம அப்ப ஆதரவு இருக்குமா?
அந்த சூழ்நிலை பொறுத்தா அலைன்ஸ் என்பது வந்து தேர்தல் காலகட்டத்தை பொறுத்த மட்டும். யாரோட சேரணும் யாரோட சேரக்கூடாதுன்னு செயற்குழு பொதுக்குழு கூட்டி உங்களோட சேரலாமா வேண்டாமா, என்டி அலைன்ஸ்ல இருப்போமா வேண்டாமா, அப்பதான் முடிவு எடுக்க முடியும். ஆனா இப்போதைக்கு நாங்க என்டி அலைன்ஸ் தான் இருக்கோம், வேற எந்த மாற்று கருத்து இல்லை.
அந்த கூட்டணி தொடருமா சார்? ஓராண்டுகள் தான் இருக்கு அடுத்த எலெக்ஷனுக்கு.
பார்க்கலாம், தேர்தல் வரட்டும் பார்ப்போம்.
நீங்க போட்டி போடுற மாதிரி.
அதான் தேர்தல் நேரம் தான், இப்ப சொல்ல மாட்டேன்.
நீங்க நீண்ட நாளா வச்சிருந்த அந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை அது இன்னும் பெருசா
Thank you thank you. அதாவது மாநில அரசுக்கு வந்து மத்திய அரசு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க, தகவல் தகவல் தான். இங்க இருந்து எப்படி தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை மத்திய அரசு கொடுத்ததோ அதுபோன்று மாநில அரசு ரெக்கமெண்ட் பண்ணணும், பட்டியலிருந்து வெளியில போகலாம், அவங்களுக்கு நாங்க ஒப்புதல் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்து இதே பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சு பாராளுமன்றத்தில் முன்னிறுத்தி அவங்க அதுல ஓட்டெடுப்பு நடத்தி அதன் தான் பட்டியலிருந்து வெளியில போக முடியும். சட்ட சிக்கல்கள் இருக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது.
போராடிக்கிட்டு இருக்கோம். தேவேந்திர குல வேளாண் மக்கள் நாங்கெல்லாம் போராடிக்கிட்டு இருக்கோம். மோடி அவர்கிட்ட நான் பல திருப்பு நாங்கள் கொடுத்துருக்கோம், மனு கொடுத்துருக்கோம். அது அரசியல் சார்பு சார்பில் நிறைய மந்திரிகளை பார்த்து நானே கொண்டு போய் கொடுத்துருக்கிறேன். பொறுத்திருந்து பா, உடனே கிடைக்க நாற்பது வருஷம் கழிச்சு தான் தேவேந்திர குல வேளாண் அரசாணையே கிடைச்சு உங்களுக்கு தெரியும். இப்ப நாற்பது ஆண்டுக்கு முன்னாலே நான் போராடிக்கிட்டு இருந்தேன். அதனுடைய வெளிப்பாடு இப்போ தான் போன ரெண்டு ஆண்டுக்கு முன்னால் தான் தேவேந்திர குல வேளாண் அரசாணை கிடைச்சிருக்கு. அது மேல பட்டியலிருந்து வெளியில போற நம்பிக்கையோட இருக்கும். பார்ப்போம், முயற்சி பண்ணுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
மாஞ்சோலை விவகாரத்துல உங்களோட கருத்து சார்?
மாஞ்சோலத்தை நான் ஏற்கனவே சொல்ல, அரசு வந்து அந்த மக்களுக்கு உரிய பாதுகாப்பும் அவங்களுக்கு உரிய உரிமையும் கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே நான் பேசியிருக்கேன். அதை தான் இப்பவும் கேட்கிறோம். ஏன் அது செவி சாயாமல் இருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியல. அது பிரைவேட் லேண்ட், அது முடிஞ்சு போச்சு. தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் லீஸ் காலாவதி ஆயிடுச்சு. இப்ப அது அரசே எடுத்து அவங்களுக்கு கொடுக்கலாம் இல்லையா, மக்கள் கொடுக்கலாம் இல்லையா? ஏன் கொடுக்க மாட்டாங்க? ஏன்னா அங்க அதிகமாக வாழுகிற மக்கள் தேவேந்திர குல வேளாண் மக்கள். ஒட்டுமொத்த தேவேந்திர குல மக்கள் அதிகமா இருக்கிறதுல வஞ்சிக்கணுங்கிறதா அரசு நினைக்குதுன்னு நாங்க கருதுறோம். அது அரசு தான் முற்பட்டு அது செயல்பட்டு அந்த மக்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்து அவர்களே அந்த தொழில் தொழில் உருவாக்கி அவங்கள உருவாக்கணும். நாங்க அது கூட சொல்லிருக்காங்க, ரொம்ப ஆண்டுகளா நாலு தலைமுறையா இருந்த மக்களுக்கு அஞ்சு ஏக்கர் இடம் கொடுங்க, விவசாயத்துல சிறந்தவங்க எங்க மக்கள், அஞ்சு ஏக்கர் இடத்தை கொடுத்து அதில் கொடுக்கறதுனால ஒரு பெரிய மைனஸ் ஆக போறதில்ல அரசுக்கு கொடுத்து அவங்கள வாழ்வாதாரத்தை உயர்த்தணும்னு சொல்லி மனிதனா பாருங்க, மக்களா பாருங்க, சாதியா பார்க்க கூடாதுன்னு அரசை நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்து ஜாதி ரீதியா.
நடக்குது. கஞ்சா போட்டு எதுக்கு வெட்டுறாம்னு அவனுக்கே தெரிய மாட்டேங்குது. ரோட்ல போறான், எதுக்கு வெட்டினா கஞ்சா போட்டு வெட்டிட்டாங்கிறான். எதிரி கிடையாது, மோட்டிவேஷன் கிடையாது, சாதி கிடையாது, ஒண்ணும் கிடையாது. சோ இது வந்து அரசு தான் அந்த போதை வஸ்துக்களை குறைக்கணும். நாங்களும் டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கோம், அதை வச்சு நாங்க எல்லாமே நடவடிக்கை எடுக்க எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் எடுத்தப்பார் இல்ல. கஞ்சா இன்னைக்கும் திருநெல்வேலி மாநகரத்தில் ரொம்ப அதிகமா இருக்குது. அதே மாதிரி திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் இருக்குது, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது, மதுரை மாவட்டத்தில் இருக்குது, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது, கோயம்புத்தூர் மாவட்டத்தில், எல்லா மாவட்டத்திலையும் பாத்தீங்கன்னா கஞ்சா தான் அதிகமா இருக்குது. மதுவை விட அதிகமா போதை பொருட்களாக இருக்குது கஞ்சா. அந்த கஞ்சா தான் அதிகமா வியாபாரம் நடக்குது. இது காவல்துறை ஒரு சில அதிகாரிகள் தெரியாம நடக்குதுன்னு சொன்னா தவறு, கண்ணை மூடிக்கிட்டு சொல்லக்கூடாது. ஒரு சில அதிகாரிகளும் இது உடனடியாக இருந்து செயல்படுறாங்க. இதை அரசு தான் கண்காணிக்கணும். கண்காணிச்சு போதையை நிறுத்தினாலே அந்த அந்த கஞ்சா வருவதை தடுத்து நிறுத்தினாலோ நிச்சயமாக அந்த கொலைகள் நடக்காது, கொலைகளாக மாறாது.